விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் முத்துநாயக்கன்பட்டி மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த முத்துநாயக்கன்பட்டி மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிகள், jersey கிடாரிகள், ஹெச்எஃப் கைக்கறவை மாடுகள், எருமை மாடுகள், காங்கேய நாட்டு மாடுகள், வண்டி மாடுகள் என அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இங்கே வந்து சினை மாடுகள் வந்து விற்பனைக்கு வரதில்லைங்க. ஏதோ 1-2 தான் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், கிடாரிகள் வந்துட்டு jersey கிடாரிகள் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்க இந்த சந்தையில். கிடாரிகளும் அதிக அளவில் வந்திருக்கு.
எல்லாத்தையும் முடியும். என்னது?
இங்கே பாருங்க, அதாவது பல் போட்ட கிடாரி, பல் போடாத கிடாரி, நிறைய கிடாரிகள் வந்திருக்கு. இங்க பாருங்க, jersey கிடாரிகள்ல மெஜாரிட்டி ரொம்ப அதிகமா இருக்குங்க இந்த சந்தையில. நம்ம மற்ற சந்தையில எல்லாம் பார்த்தோம்னா, காரியமங்கலம் பார்த்தோம்னா நம்ம ஹெச்எஃப் கிடாரிகள் தான் அதிகமாக வந்திருக்கும். இங்க வந்து jersey கிடாரிகள் தான் அதிக அளவில் வந்திருக்குங்க. இங்க பாருங்க, எவ்வளோ கிடாரிகள் வந்திருக்கு பாருங்க. கிடாரிகள், கண்ணுக்குட்டிகள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. ஏன்னா இந்த சந்தை வந்து கிராமத்தை ஒட்டி இருக்கிறனால jersey கிடாரிகள் தான் வரவு ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்க jersey கிடாரிகள் தான் அதிக அளவில் வாங்குறாங்க. அதனால இந்த சந்தைக்கு வந்து மெஜாரிட்டி வந்து jersey கிடாரிகள் தான். இங்கேயும் பாருங்க, அதாவது ஹெச்எஃப் கிடாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிராஸ் பிரீட்ல தான் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ கிடாரிகள் இருக்கு பாருங்க. இதெல்லாமே பல்லு போட்ட கிடாரிகள், பல் போடாத கிடாரிகள் தான் இருக்கு. ஆனா இந்த சந்தையில பாத்தீங்கன்னா, முத்துநாயக்கன்பட்டி சந்தையில பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து jersey கிடாரிகள் தாங்க ரொம்ப மெஜாரிட்டி அதிகமா இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ஐயா வந்து கெடேரி கொண்டு வந்திருக்காரு. ஜஸ்ட் என்ன விலைன்னு நம்ம கேட்கலாம், எல்லாம் பல்லு போட்டிருக்கு என்னன்னு கேட்கலாம். ஐயா, இந்த ரெண்டு கெடேரி கொண்டாந்துருக்கீங்கல்ல, பல்லு என்ன போட்டுச்சுங்களா என்னங்க?
ஆ. பல்லு இல்லை, பல்லு இல்லை.
பல்லு இன்னும் போடல.
ம்.
என்ன விலைங்க சொல்றீங்க?
ஆ, 55 ரூபா சொல்லலாம்.
ஜோடி வந்து 55 ரூபா.
ஆ, இது ரெண்டும் 55 ரூபா.
ஜோடி 55 ரூபா.
ஆ.
என்ன விலைக்கு கேட்குறாங்க?
ஆ, 53 ரூபாய்க்கு கேட்குறேன்.
53 ரூபாய் கேட்குறாங்க.
ம்.
சரி, இன்னைக்கு எத்தனை கெடேரி கொண்டாந்தீங்க?
இங்கே 5 கொண்டாதான்.
5 கொண்டாந்தீங்களா? 5ல எத்தனை விற்பனை ஆயிடுச்சு?
ஆ.
3 விற்பனை ஆயிடுச்சா?
ரெண்டு இறம வித்துச்சு, மூணு கிடா விற்கிது. மூணு.
இந்த 3 இருக்கு.
ம்.
சரி பாருங்க, அண்ணனும் வந்து நிறைய கிடேரிகள் கொண்டாந்துருக்காரு. jersey ஹெச்எஃப் எல்லாமே கொண்டாந்துருக்காரு. அண்ணன்ட்ட வந்து என்ன விலைன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடேரி நான் கொண்டாந்தீங்க?
9.
9 கொண்டாந்தீங்களா?
ஆ.
jersey ஹெச்எஃப் ரெண்டு கலந்து கொண்டாந்துருக்கீங்க.
ஆ, ஆமாம்.
என்ன விலைண்ணா இருக்கு?
எல்லாம் 35 ரூபாய்க்கு மேலே வரும்.
எல்லாமே பல் போட்டதா பல் போடாததா?
பல் போடாதுண்ணா.
எல்லாமே பல் போடாது.
ம்.
ஒவ்வொரு கிடேரிகளும் 35 ரூபா ரேஞ்சா?
ஆ, ஆமாங்கண்ணா. 30 35 ரூபா வரும்.
30 35 ரூபா. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
30 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
30 ரூபா வரைக்கும் கேட்குறாங்களா? இப்போ 9 கிடேரிகள்ல எத்தனை கிடேரி விற்பனை ஆயிருக்கு?
ஒன்று விற்பனை இருக்குண்ணா.
ஒன்று விற்பனை ஆயிருக்கு. இப்பதான் சந்தை ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஒன்று விற்பனை ஆயிருக்கு. சரிங்கண்ணா, ஓகே. இங்க பாருங்க, இந்த அண்ணன் வந்து 2 கிடேரி கொண்டாந்துருக்காரு. ஹெச்எஃப் கிராஸ் கிடேரி தான். சுழி வந்து அசவு சுழியில இருக்கு. என்ன விலை சொல்றாருன்னு மட்டும் கேட்டுக்குங்க. ஆனா இந்த 2 கிடேரியும் பல்லு போட்டுச்சா?
ரெண்டு ரெண்டு பல்ல.
ரெண்டு ரெண்டு பல்லா? என்ன விலைண்ணா சொல்றீங்க?
ஆ, ரெண்டு 80 ரூபா சொல்லுது.
ரெண்டு 80 ரூபாயா?
ம்.
என்ன விலை வரைக்கும் கேட்கறாங்க?
ஏன் கேட்கலண்ணா, எவ்வளோ கேட்கல.
கேட்கல. எது சனிங்க?
ஆ, ரெண்டுமே தானே.
ரெண்டுமே சனியா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. கொடுத்தா என்ன விலைன்னா கொடுப்பீங்கண்ணா ஜோடி?
70 ரூபா கேட்குது.
70க்கா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. நண்பர்களே இங்க பாருங்க, கிடேரிகள் வந்து அதிகமா வந்திருக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமா வந்திருக்கு. சந்தையும் வந்து நல்ல பெரிய சந்தைங்க. அதனால கிடாரிகள் கண்ணுக்குட்டிகளா இருந்து அதிகமா வந்திருக்குங்க. அண்ணன் வந்து அதிகமா கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு பேசணுன்ட்டு. அவர்கிட்ட வந்து நம்ம பேசலாம் என்ன சொல்றாருன்ட்டு.
சரி, ஒரு 500 ரூபா தான் கம்மியாக கொடுப்போம்.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடேரி எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்கண்ணா?
அண்ணா நான் 10 குணம் தாண்ணா.
10 தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாண்ணா.
கிடேரி எத்தனை, கண்ணுக்குட்டி எத்தனை?
எல்லாமே கண்டுபிடியா தாண்ணா.
எல்லாமே கண்ணுக்குட்டி.
ஆமாம், எல்லாம் கண்டுபிடியா தாண்ணா.
என்னென்ன விலையில இருக்குண்ணா?
அண்ணா 20, 40, 25 பல விதமாக இருக்குதுண்ணா.
ஆஹா. ஆ, ஹெச்எஃப் jersey ரெண்டு கலந்து கொண்டாந்து.
எல்லாம் சரி, எல்லாமே இருக்கு சரி தாண்ணா.
உங்கள்கிட்ட என்ன விலையில இருந்து என்ன விலை வரைக்கும் இருக்குண்ணா?
அண்ணா 25, 30லேருந்து இருக்குதுண்ணா.
25 30.
ஆமாண்ணா.
jersey ஹெச்எஃப் எல்லாமே.
ஆ, எல்லாமே இருக்குதுண்ணா.
இந்த கண்ணுக்குட்டி உங்களுக்கு இல்லை.
இது நம்மளுக்கு தாண்ணா.
இது என்ன விலைண்ணா?
இது 10 ரூபா வருதுண்ணா ஒன்று.
ஒவ்வொரு கண்ணுக்கும் 10.
ஆமாம்.
ஜெர்சியா ஹெச்எஃப்பா?
ஹெச்எப் தானே இது.
ஹெச்எஃப் தான்.
ஹெச்எப் தான்.
சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளும் அதிக அளவில் வருதுங்க. காங்கேய நாட்டு மாடுகள் அதிக அளவில் வருங்க. கிடாரி கன்றுகள், அதிக அளவில் வருது. ஆனால் இந்த ஜோடி மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
90,000 சொல்கிறேங்க.
பல்லுங்க?
4 பல்லுங்க.
4 பல்லா? என்ன சென்னையாகவே இருக்குண்ணா எப்படிண்ணா?
ஒன்று 6 மாதம் செனை, ஒன்று 4 மாதம் செனை.
ஆ சரி சரி. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
82, 83 வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ கேட்குறாங்க. சரி. இந்த மாதிரி வண்டி மாடுங்க, அந்த மாதிரி சினை மாடுகளும் நிறைய கிடைக்குங்க இங்கே. இது வந்து jersey மாடுகள் மட்டுமே வராது. jersey, ஹெச்எப்பு, அதே மாதிரி நாட்டு மாட்டு இனங்களில் காங்கேயம் இதெல்லாம் பாருங்க. காளைக்கன்று எவ்வளோ ஜம்முன்னு இருக்கு பாருங்க. வாங்கி கட்டியிருக்காங்க. இது வாங்கிட்டு போயிட்டு ரேஸ்க்கு, அப்புறம் வண்டி பழக்கத்துக்கு, உழவு பழக்கத்துக்குலாம் பழக்கிறாங்க. நண்பர்களே, இந்த ஐயா பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நாட்டு மாடு மட்டும்தான் விற்பார், இந்த கண்ணுக்குட்டி மட்டும்தான் விற்பார். காளைக்கண்ணு, கிடைக்கண்ணு அந்த மாதிரி விற்பாருங்க. ஆனால் வந்து சிந்து மாட்டு கண்ணை தொட மாட்டாருங்க. இவர் வந்து அப்பையிலேருந்து இந்த மாதிரி தெளிவான கண்ணுக்குட்டிகள் தான் வாங்கி வித்துட்டு இருப்பாரு. நான் பார்த்துருக்கேன் நிறைய தடவை. இந்த ஐயாட்ட ரெண்டு வார்த்தை பேசலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ நிறைய தடவை உங்களை நான் பார்த்துருக்கேன்.
சரிங்க.
நீங்கள் வந்து நாட்டு மாடு மட்டுமே தான் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாங்க, நாட்டு மாடு தான்.
உங்களுக்கு வந்து நாட்டு மாடு மேலே ரொம்ப ஆர்வமா?
ஆமாம் ஆமாங்க.
ஆர்வமா இல்லை லாபம் அதிகமாக வருதுங்கிறனால அப்படியா?
இல்லை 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 இல்லை, ஆர்வம் ஆர்வம் ஆர்வம்.
ஆர்வம் தான். சிந்து மாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் வரும்.
இல்லை, நம்ம நாட்டு மாடு தான் எப்பயுமே. சிந்து மாட்டு போகிறதால நாட்டு மாடு தான் பழக்கம்.
உங்களுக்கு சின்னதுலேருந்தே நாட்டு மாடு தான் பழக்கம். எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணுறீங்கய்யா?
ஒரு 30 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
30 வருஷமா பண்ணுறீங்க. இந்த கண்ணெல்லாம் எங்கே எடுப்பீங்க?
ஒட்டஞ்சத்திரம், காங்கேயம், மணப்பாறையெல்லாம் போகிறதில்ல.
ஆ
காங்கேயம், ஒட்டஞ்சத்திரம் இதுதான் வாங்க.
சரிங்க. ஆ இப்போ இந்த நாட்டு மாட்டு வியாபாரம் எப்படிங்க இருக்கு? பரவாயில்லையா இல்லை சுமார் தானா?
பரவாயில்ல பரவாயில்ல, சுமார் தான். அப்படி ஒன்றும் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். இந்த நாட்டு மாட்டு கண்ணெல்லாம் வந்து காளைக்கண்ணு, கிடையாது கண்ணெல்லாம் வந்து எங்கே வாங்கிட்டு போகிறாங்க?
ஒட்டஞ்சத்திரம் வாங்கிட்டு போகிறோம். சுற்று இடத்துல எல்லாம் வாங்குவாங்க. சேலம் கேலம் இதெல்லாம் வாங்குவாங்க.
ஆ பரவாயில்ல. ஆ வியாபாரம் பரவாயில்லைங்க.
ஆ ஆ பரவாயில்ல.
இந்த கண்ணு வச்சிருக்கீங்கல்ல, இந்த செவலை கண்ணு என்ன விலை சொல்றீங்க?
ஆ இதா இது 20 ரூபா சொன்னாங்க.
ம் 20 ரூபா. இந்த கண்ணு 15 ரூபா.
இந்த கன்று 15 ரூபா சொன்னாங்க.
இதுங்க?
இதா இது 23 ரூபா சொன்னேன்.
இது
அது 15 ரூபா சொன்னேன்.
15 ரூபாயா? இந்த விலையில தான் இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க சரி. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 10 கன்று கொண்டாங்க.
10 கண்ணு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை இருக்கு?
இன்னும் 5 வித்தியாசம் 5 இருக்குதுங்க.
சரிங்க சரி.
ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு விற்பனையில் வந்துட்டாங்கன்னா அதை வந்து அவங்களால மாற்றிக்கவே முடியாதுங்க. நாட்டு மாடு மேலே அவ்வளோ பிரியத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. இந்த ஐயா வந்து நாட்டு மாடு கிடேரி கன்று கொண்டு வந்திருக்காருங்க. ஐயா, நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் கிடேரி கண்ணா?
எல்லாம் கடை இருக்கணுங்க.
என்னென்ன விலையில இருக்குங்கய்யா?
15 ரூபாயில 16 இருக்குது, 17 இருக்குது.
இப்போ நாட்டு மாடு வியாபாரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ ஓரளவுக்கு சுமாராக விற்கிது.
ஓரளவுக்கு சுமாராக விற்கிது.
ஆ
ஆனால் இந்த கிராமத்து பக்கம் நிறைய வாங்குறாங்களா?
ஆ வாங்குறேன் வாங்குறேன்.
வாங்குறாங்க.
ம்
இப்போ உள்ளூருக்குள்ள வாங்குறாங்களா, வெளி மாவட்டங்களில் வாங்குறாங்களா?
எல்லாம் வெளி மாவட்டம்.
வெளி மாவட்டம்.
ம் திருப்பூர், ஒட்டஞ்சத்திரம், பெருந்துறை.
எந்தெந்த மாவட்டங்கய்யா? அங்கேருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க.
ம் ம்
பரவாயில்ல, விற்பனை வந்து பரவாயில்ல உங்களுக்கு, குறைவு இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல, பரவாயில்ல.
இப்போ ஏன்னா கலப்பின மாடுகள் தான் அதிகமாக விற்பனை ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாடு பரவாயில்லையா, விற்பனை ஆகுதா?
ஆமாம், பரவாயில்ல விற்கிது.
பரவாயில்ல. நீங்க எங்க மாடு எடுப்பீங்க?
நாங்கள் திருப்பூர்.
திருப்பூர்ல எடுப்பீங்களா?
ம் எல்லா பக்கமும் எடுப்போம்.
சரிங்க. கிராமத்துல கிடைச்சாலும் எடுப்பீங்க.
எடுப்போம். ஆ.
முத்துநாயக்கன்பட்டி மாட்டுச் சந்தையில நாட்டு மாடுகள் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில வரவு அதிகமாக தாங்க இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த சந்தைக்கெலாம் நம்ம வந்திருக்கோங்க. நிறைய நாட்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வரும். அதே மாதிரி வண்டி மாடு, உழவு மாடு, கறவை மாடுகள் அப்படின்னு நாட்டு மாடுகள் அதிக அளவில் இப்போ இந்த சந்தைக்கு வந்துட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலுமே. இப்பயும் பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ஆனால் ஒவ்வொரு மாடுகள் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு பயணிக்கும். நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்காக வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் பாருங்க, கைக்கறவை மாடுங்க. கைக்கறவை மாடுன்னா ஃபுல்லாக வந்து பால் வத்துன மாடுங்க. எவ்வளோ நாட்டு மாடுகள், வண்டி மாடுகள், ஏறு மாடுகள் இருக்கு பாருங்களேன். நிறைய நாட்டு மாடுகள் இருக்குங்க. இங்கே மைசூர் ரக நாட்டு மாடுகள் அதிக அளவில் வருங்க. இங்கே பாருங்க பாருங்க, இந்த காலக்கண்ணு வந்து நல்ல லட்சணமா சூப்பர் கண்ணுங்க. தெளிவா இருக்கு. முக லட்சணம், கொம்பு லட்சணம் எல்லா சீருமே பொறுப்பா இருக்கு. இது விலை பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இது காளையோட விலை என்னங்கண்ணா?
காளையோட விலை வந்து 19,000 சொல்லுது.
19,000. இது எத்தனை வருஷத்துக்குன்னு?
இது ஒரு 6 மாதம்.
6 வருஷம். இது எதுக்காக யூஸ் பண்றதுக்கு? இது வண்டி பழக்கத்துக்கா இல்லை ஏர் ஓட்டுறதுக்கு தான்?
ஏர் ஓட்டுறதுக்கு.
இது ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் விட முடியாதா?
ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்.
ஆகும், நம்ம பழக்கணும் அந்த அளவுக்கு.
ஆமாம்.
சரி.
ஃபோன் பண்றேன் பாருங்க.
விலை வந்து அதிகமாக சொல்லுவாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் விலை வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்க. விலை வந்து அதுலேருந்து முன்ன பின்ன பேசுனா கொடுத்துருவாங்க. ஆனால் குதிரை உடம்புல நல்ல முரட்டுத்தனமாக இருக்குங்க. பார்க்க தான் இப்படி சாதுவாக இருக்கிறாரு, பாஞ்சாருன்னா வேலையை முடிச்சு விட்டுருவாரு. இவர் வந்து மலை மாடுங்களாமாங்க, மலையிலேருந்து கொண்டாந்துருக்காங்க.
மழை எப்படின்னு தெரியல.
அதனால சந்தையவே ஒரு மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தாரு. எல்லாத்து மேலேயும் பாஞ்சிக்கிட்டு ரொம்ப மிரட்டிக்கிட்டு இருந்தாரு. இங்க பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க வண்டி மாடு. பெரும் மாடு, சிங்கிளா தான் இருக்கு. ரொம்ப பயமா இருக்குங்க இந்த சந்தையில வீடியோ பண்றதுனாவே. ஏன்னா நாட்டு மாடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், எது எப்ப பாயுன்னு சொல்ல முடியாது. இங்க பாருங்க எவ்வளோ காளைகள் இருக்குன்ட்டு. எல்லா காளைகளும் சூப்பர் சூப்பராக தாங்க இருக்கு. அப்படியே செலக்டிவாக தான் செலக்ட் பண்ணி கொண்டாந்துருக்காங்க. உங்களுக்கு வண்டி காளைகள், எருதுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுகள், இந்த மாதிரி கன்றுகள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சந்தையில் வந்து தேர்வு செய்யலாங்க. நல்ல நல்ல கன்றுகளாக வருது. வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் வந்து வாங்கிட்டு போகிறத நான் பார்த்துருக்கோம். ஏன்னா அந்தியூர் தேரில் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதனால் நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கன்றுகள் வந்து தெளிவான கன்றுகளாக நீங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். பாருங்க, இந்த கன்று வந்து 30 ரூபா தான் சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடல. கன்று தெளிவான காலக்கண்ணுங்க. வண்டி பழக்கத்துலாம் முக லட்சணம் பாருங்க, என்ன ஒரு லட்சணத்தில் இருக்கு பாருங்களேன். சூப்பர் ஒரு முக லட்சணத்தில் இருக்கு. நல்ல குவாலிட்டிங்க. ப்ரீடு குவாலிட்டி, ப்ரீடு குவாலிட்டினா நல்ல பியூர் குவாலிட்டிங்க, பியூர் காங்கேயம். வண்டி மாடுகள் வேணும்னா நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல வண்டி மாடுகள் வாங்கிக்கலாங்க. வண்டி பழக்கணுன்ட்டு இல்லை, பழக்காத கண்ணுக்குட்டிகளும் கிடைக்குது, பழக்கின பெரும் பெரும் மாடுகளும் கிடைக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய மாடுகள் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வண்டி பழக்கத்துக்கு மாடுகள் வேணும்னா நீங்கள் இந்த சந்தைக்கு தாராளமாக வரலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மாடு பாருங்க, எவ்வளோ பெரிய மாடு பாருங்க. இது வந்து பிரம்மாண்டமான சைஸில் இருக்கு. தலைவா, இது என்ன விலை சார் தலைவா சொல்றீங்க? அங்க இருக்காரா? இதெல்லாம் பல்லு சேர்ந்த மாடு, பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்துருக்குங்க மாடு. எப்படியும் 1 லட்சத்துக்கு மேலே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த அண்ணன் சொல்றாரு 1,40,000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. மாடு வந்து பெரும் மாடுங்க, நல்லா ஜோடி.
நண்பர்களே இங்கே பாருங்க, சந்தையோட முழு வியூ காமிக்கிறேன் பாருங்க. சந்தை வந்து எவ்வளோ ஏரியாவில் இருக்குன்னு பாருங்க. அப்படியே எருமைகள், அதே மாதிரி எல்லா மாடுகளும், எல்லா வகையான மாடுகளும் இங்கே வருதுங்க. இங்கே பாருங்க, சந்தை வந்து இவ்வளோ பெரிய ஏரியாவில் தாங்க இருக்கு. சந்தையவே ஒரு சுற்றி சுற்றி காமிச்சிட்டேன். இங்கே பாருங்க. உங்களுக்கு எருமை கிடேரி வேணும்னாலும் இங்கே இந்த சந்தைக்கு வரலாங்க. இங்கே பாருங்க, எருமை கிடேரிகள்லாம் அதிகமாக வந்திருக்கு. எருமை கிடாரிகளும் இருக்கு, காளை கண்ணுகளும் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடல எதுவுமே. ஆனால் வந்து விலை வந்து 30 ரூபா 35 ரூபா அந்த விலை தான் சொல்கிறாங்க. கிடேரிகள்லாம் நல்ல பெரும் பெரும் கிடேரிகளாக தான் இருக்குங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிகள் வந்துட்டு கொஞ்சம் அந்த நல்ல குவாலிட்டியில் இருக்கு இல்லைங்களா, ப்ரீட் குவாலிட்டி நல்லா இருக்க கிடேரிகள்லாம் இந்த பக்கம் விற்பனை பண்ணுறாங்க. அதே மாதிரி கைக்கறவைகளும் இங்கே தான் நிற்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கைக்கறவை மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கைக்கறவை மாடுகள் பாருங்க, எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இது எல்லாமே ஸ்டார்டிங் ஒரு 30 ரூபா 35 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஒரு நல்ல மாடாக இருந்தால் ஒரு 40 ரூபா 45 ரூபாயில எடுக்கலாங்க. ஒரு நேரம் வந்து ஒரு 5-5 லிட்டரு கறக்கிற மாதிரி. ஒவ்வொரு மாடு பார்த்தீங்கன்னா செனையில் கூட இருக்குங்க. அந்த மாதிரி மாடுகளை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவும் வந்து எல்லாமே கைக்கறவை மாடுகள் தாங்க. நண்பர்களே, கைக்கறவை மாடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே வந்து நல்ல பெரும் பெரும் மாடுகள் வருதுங்க. இங்கே பாருங்க, கைக்கறவை மாடுகள் நம்ம பார்த்ததுல நல்ல பெரும் பெரும் மாடுகளாக வருதுங்க. குவாலிட்டி நல்ல நல்ல குவாலிட்டியில் இருக்குது மாடு. விலை அதாங்க ஒரு 35,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 வரைக்குமே சொல்கிறாங்க மாடுகள், கைக்கறவை மாடுகள். அண்ணன் பாருங்க, கைக்கறவை மாடு வந்து அதிகமாக கொண்டாந்துருக்காரு. அவர்கிட்ட வந்து என்னென்ன விலை நிலவரங்கள் இருக்குன்னு கேட்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கைக்கறவை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு 5 கொண்டு வந்தேங்க.
5 கொண்டாந்தீங்களா?
ம்.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஒன்று கொடுத்துருக்குது, இன்னும் 4 இருக்குதுங்க.
ஓ, இப்போ சந்தை டைம் என்னன்னாச்சு? டைம் வந்து 7:30 ஆயிடுச்சு.
ஆமாங்க.
இன்னும் எத்தனை மணி?
10 மணி வரைக்கும் டைம் இருக்குது.
10 மணி வரைக்கும் இருக்கும்.
ம்.
10 மணி வரைக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு 9 மணி லாஸ்டா 10 மணி வரைக்கும் இருக்கும்.
இல்லைங்க, 10 மணி வரைக்குமே டைம் இருக்குங்க. ம்.
இப்போ மாடெல்லாம் என்னென்ன விலைண்ணா சொன்னீங்க?
மாடு நாலுமே 4 ரேட்டு சொல்லுதுங்க.
என்னென்ன விலைண்ணா? இந்த மாடு என்ன விலை? ஃபர்ஸ்ட் மாடு
இது 40 ரூபா சொல்லுதுங்க. இது 35 சொல்லுது.
இது வந்து 35ஆ?
ஆமாங்க.
சரிங்க.
4 பல்லு கிடாரி. இது பல்லு முளை பல்லுங்க, 43,000 சொல்லுதுங்க. இந்த இது 13 லிட்டர் பால் இருக்குது. இது 44 சொல்லுதுங்க.
இதெல்லாம் நம்பிக்கை எடுத்துட்டு போகலாம்.
நம்பிக்கையாக கொடுத்துருக்காங்க.
நம்பிக்கையாக கொடுத்துடலாம், கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
நீங்க எந்த ஊருங்கண்ணா?
நான் இங்கே லோக்கலுங்க, அமரகுந்தி.
லோக்கல் தான். ஆ சரி சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆமாங்க.
இது பாருங்க, இந்த jersey கன்று கெடேரி பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு தாங்க போட்டிருக்காமா, இன்னும் 2 பல்லு கூட போடலை. 22,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கெடேரி வந்து நல்ல சூப்பரான கெடேரியாக இருக்குங்க, தெளிவான ப்ரீடாக இருக்குது. கொஞ்சம் கிராஸ் தாங்க, ஆனால் வந்து குவாலிட்டி நல்லா இருக்குங்க. 22,000 ரூபா. இது மூணும் பாருங்க, 8,500 8,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 3 கன்றுக்குட்டிகளும் 8,500 8,500. ஒன்று jersey, ஒன்று ஹெச்எஃப், ஒன்று jersey கிராஸுங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சந்தையில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்தை வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் நடைபெறுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சந்தை இருந்த இடமே தெரியாத மாதிரி ஆக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு கிளியர் ஆயிரும். அதனால இந்த சந்தைக்கு நீங்கள் நேரமாக வரணுங்க. இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஹெச்எஃப் கிடாரிகள், jersey கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், அப்புறம் நாட்டு மாடுகள். நாட்டு மாடுகளில் பார்த்தீங்கன்னா காளைக்கன்று, கிடாரி கன்று, வண்டி மாடுகள், அந்த மாதிரி எல்லா மாடுகளும் கிடைக்குங்க. இங்கே வந்து சினை மாடுகள் வந்துட்டு கம்மியாக தாங்க வரும். அதாவது சினை மாடுகள் வந்து கையை விட்டு விரலை விட்டு என்ற அளவுக்கு தாங்க சினை மாடுகள் வரும். மற்றபடி கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருதுங்க. நீங்கள் வேணும்னா இந்த சந்தைக்கு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். வெளி மாவட்டங்கள்லேருந்து வரீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், வண்டி மாடுகள், நாட்டு மாடுகள் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போது. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.